ஹாய்மா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம போத்தீஸில் தாம்மா சாரீஸ் எல்லாம் வந்து புது மாடல் நிறைய வந்திருக்கு. நம்ம ஒவ்வொரு நாளும் டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கம்மா. இப்போ பாருங்கள், நம்ம வந்து சாஃப்ட் சில்க்கு, டோலா சில்க்கு அதெல்லாம் நிறைய உங்களுக்கு வந்திருக்குமா. டோலா சில்க்லேயே எவ்வளோ மாடல் இருக்குது. அதே மாதிரி சாஃப்ட் சில்க்லேயே நிறைய மாடல்ஸ் இருக்குது. சூப்பராக இருக்குது. நமக்கு சாரீஸ் எல்லாம் நிறையவே புது புது மாடல் வந்திருக்கு. இப்போ பாருங்கள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு பனாரஸ் மாதிரி பனாரஸ் சாரீஸில் பாருங்கள். அதாவது பனாரஸ் சாரீ வந்து நமக்கு கம்மி ரேட்லேருந்து ஜாஸ்தி ரேட்டு வரைக்கும் இருக்குது. அதில் இதெல்லாம் வந்து நமக்கு கம்மி ரேட்டு, நமக்கெல்லாம் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ரொம்பவே கம்மியாக இருக்கும். அதே சமயத்தில் இது ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போகலாம், கிராண்டாகவும் இருக்கும். இது பாருங்கள், இது நல்லா கிராண்டாக இருக்கிறது. பல்லு சில்வரில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து மைல்டாக ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு ஆனந்தா ப்ளூவில் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வருது. செல்ஃபு தான், உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டு கிடையாதுமா. சில்வர்லேயே ஒரு குட்டி குட்டியாக ஒரு மைல்டான ஒரு பூ கொடுத்துருக்காங்க. பல்லு வந்து நல்லாவே கிராண்டாக இருக்குது. நல்லா பனாரஸ் சாரீ. இதில் கலர்ஸ் வந்து நிறைய இருக்குது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா நமக்கு 945மா இந்த பனாரஸ் சாரியோட ரேட்டு. இது பார்த்திங்கன்னா கலர்ஸ் பாருங்கள், நிறைய வச்சுருக்காங்க. நிறைய கலர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அடுக்கி வச்சுருக்கிறத காமிச்சார் அவர். நல்லா இருந்துச்சு. கிளாத் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இது வந்து சாஃப்ட் சில்க்குமா. சாஃப்ட் சில்க்லேயும் உங்களுக்கு நிறைய டிசைன்ஸு, நிறைய கலர்ஸ் இருக்குது. இது பாருங்கள், நல்ல ஒரு கோல்டு கலரில் வந்து நமக்கு மெரூன் கலரில் டிசைன் கொடுத்து டிசைனுமே நமக்கு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்கம்மா. நடுவில் டிசைன் வந்திருக்கு, பார்ட்ரு வந்திருக்கு. இதோட ரேட் பார்த்திங்கன்னா 1445. இது ப்ளவுஸு குட்டி குட்டி பூ போட்டு ப்ளவுஸ் மெரூனில் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட்டாக அந்த பார்ட்ரு கலருக்கு நமக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது பாருங்களேன் இந்த சாரியுமே. இந்த சாரியுமே நம்ம வந்து ஃபங்க்ஷன் கட்டிட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. இதுலேயும் நமக்கு ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு சாரீ வண்டி காமிச்சாங்க. இந்த சைடில் அடுக்கி வச்சுருக்காங்க, அதெல்லாம் காமிச்சார். இந்த சாரீ தான், இதெல்லாம் கலர்ஸ் பாருங்கள் நிறைய இருக்குது அப்படின்ட்டு. நிறைய கலர்ஸ், நிறைய டிசைன்ஸ் இருந்துச்சுமா உங்களுக்கு. இது வந்து சாஃப்ட் சில்க். இது கிளாத் ரொம்பவே சாஃப்டாக இருந்துச்சுமா. அது மாதிரி நமக்கு பனாரஸ்லேயும் நிறைய டிசைன், ஏகப்பட்ட டிசைன்ஸ் வந்திருக்கு.
இதுவுமே நமக்கு பனாரஸோட சேர்ந்தது தான். இதெல்லாம் பாருங்கள், நமக்கு டோலா சில்க்குமா. டோலா சில்க் பார்த்திங்கன்னா எப்பயுமே ஏதாவது ஒரு மாடல் வந்துக்கிட்டே தான் இருக்குது டோலா சில்கில். இது ஃபுல்லாகவே நமக்கு கிராண்டாக இருக்குது. ஜரி டிசைன் வந்திருக்கு, பார்டரும் வந்திருக்கு, சென்டரில் வந்து பூ டிசைன் வந்திருக்கு. இதில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கம்மிலேயும் இருக்குது, பார்டர் கொஞ்சம் மாறி இருந்துச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்திலையும் இருக்குமா. கிளாத்தும் கொஞ்சம் வித்தியாசப்படுது ஒவ்வொன்றுத்துக்கு ஒரு ஒரு மாதிரி. சரி, இது ஒரு மாதிரி இருக்குது கிளாத்து, அது ஒரு மாதிரி இருந்துச்சு ஃபஸ்ட்டு காமிச்சது. இதில் பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ் இருந்துச்சுமா. இதோட ரேட் பார்த்திங்கன்னா 880 ரூபா. இந்த சாரியெல்லாம் 880 ரூபாமா. இதிலே வந்து இன்னும் கொஞ்சம் நல்ல கிளாத் இருக்குது பார்த்திங்களா, அது வந்து நமக்கு 945 ரூபா வருது. ஆனால் ரொம்பவே உங்களுக்கு கிளாத் வந்து ரொம்ப நொழு நொழுன்னு இல்லாமல் கொஞ்சம் நர நரன்ட்டு சாஃப்டாக நம்ம கட்டினா நமக்கு மடிப்பெல்லாம் வந்து கரெக்டாக நிற்கிற மாதிரி இருக்குமா. அந்த கேட்லாக்கில் இருக்குது பார்த்தீங்களா பிக்சரு, அந்த மாதிரி தான் உங்களுக்கு சாரியோட பிக்சர் இருக்குது. கலர் பாருங்கள், நிறைய கலர்ஸ் இருந்துச்சுமா, ஏகப்பட்ட கலர்ஸ் இருந்துச்சு டோலா சில்கில். நம்ம போத்தீஸில் நமக்கு கீழேயே என்ட்ரன்ஸ்லேயே நமக்கு இந்த செக்ஷன் இருக்குது. அதாவது இன்ஸ்டாகிராம் செக்ஷன் சொல்லிட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் இந்த டோலா சில்க் இந்த சாரீ மாடல்லாம் வச்சுருக்காங்க. டோலா சில்கில் நிறைய மாடல் இருக்குமா, வேறு செக்ஷன்லேயும் இருக்குது. இது பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு பாசிப்பயிர் கலரில் ரெட்டில் டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்லாவே சூப்பராக இருந்துச்சு. இந்த பிளாக்கில் பிரித்து காட்டுறாங்க பாருங்கள். பிளாக் நிறைய பேருக்கு ரொம்பவே பிடிக்கும்மா. இந்த கிளாத் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இது 945 ரூபா வருது இந்த ரேட்டு, இதோட ரேட்டு. உடம்பு ஃபுல்லாக இந்த மாதிரி வரும். சென்டரில் நமக்கு அந்த பூ டிசைன் வருது. பார்த்தீங்களா, சென்டரில் வந்து பூ டிசைன் வருது. பார்ட்ரு நல்லா நமக்கு ஒரு ஒரு பட்டு சேலையில் இருக்கிற மாதிரி பார்ட்ரு நமக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது மைசூர் சில்க்கு அந்த மாதிரி சேரீலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. இது பாருங்கம்மா, நல்ல ஒரு ஆரஞ்சும் ரெட்டும் கலந்த மாதிரி இருக்குது. சூப்பராக இருந்துச்சு இந்த சாரீ கலருமே நமக்கு. ஏகப்பட்ட கலர்ஸ்மா. இது பாருங்கள், இது இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு.
இந்த பிளாக் இப்போ பிரித்து காமிச்சாங்க பார்த்தீங்களா, அந்த சாரீ. சாண்டல்லையும் சூப்பராக இருந்துச்சுமா. சாண்டலில் நல்ல ஒரு ரெட்டு, அதாவது 945, 880 இந்த மாதிரி டோலா சில்கில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் பார்டரும் உடம்புல இருக்கிற அந்த ஜரி டிசைன் தான் மாறுது. அதனால் ரேட்டு வந்து கொஞ்சம் முன்ன பின்ன 1000க்குள்ளே, ஆனால் 1000 ரூபாய்க்குள்ளே தான் இதெல்லாம் சாரீஸு. டோலா சில்க்கு இன்ஸ்டாகிராம் செக்ஷனில் உங்களுக்கு இந்த சாரீஸ் எல்லாம் இருக்குது. இங்கே பாசிப்பயிர் கலர் பாருங்கள், பச்சை, அதுக்கு நல்ல ஒரு பிங்க் கலரில் பிங்க் ரெட்டு கலந்த மாதிரி உங்களுக்கு டிசைன் பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பிளாக்கில் பாருங்கள், நல்லா ஒரு மாம்பழ கலரில் கொடுத்துருக்காங்கம்மா. இது நல்லா ஒரு வயலட்டு, கான்ட்ராஸ்ட்டாக இல்லாமல் அப்படியே வயலட் செல்ஃபாகவே இருக்குது. இந்த வயலட் கலர் சாரீக்கு பாருங்கள், நல்லா ஒரு ஆனந்தா ப்ளூவில் வந்து பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. எவ்வளோ கலர்ஸ் பாருங்கம்மா, கலர்ஸ் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். இது ஆரஞ்சு, இது வந்து லைட்டு வெந்தய கலர் மாதிரி இருக்குமா அது. இது வந்து பாப்கார்ன் சாரீங்களாம்மா. இது பாப்கார்ன் அப்படியே புசு புசுன்னு இருந்துச்சு சாரீ, ரொம்பவே நல்லா இருந்துச்சு இதுவுமே. இது பாப்கார்ன் சேலையில் வந்து 620 ரூபாம்மா. கிளாத்து நல்லா இருந்துச்சுமா, நல்லாவே இருந்துச்சு அது. அதில் வந்து எல்லாமே வந்து கலர்ஸ் வேறு இல்லாமல் உங்களுக்கு எல்லாமே ஒயிட்டில் வந்து க்ரீனில் பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா கலம்காரி பிரிண்ட் போட்டதுமா, மல்மல் காட்டன் சொன்னாங்க. கலம்காரி பிரிண்ட் போட்டது சூப்பராக இருந்துச்சு. இதுவுமே 1465 ரூபா காட்டனோட சேர்ந்ததுமா இது. அதாவது நமக்கு வந்து மிக்சிங் தான், பியூர் காட்டன் கிடையாது. ஆனால் சாஃப்டாக இருக்குமா, நல்லாவே சாஃப்டாக இருந்துச்சு. 1465 கலம்காரி பிரிண்ட்டு போட்டது சூப்பராக இருந்துச்சுமா, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதில் வந்து பிளாக் கலர்லேயே டிசைன் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து க்ரீம் கலர்லேயும் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரெண்டு கலர் நமக்கு வருது. இதுலேயும் நிறைய வச்சுருந்தாங்க. ஸ்கின் கலர் மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அந்த கலரு. இதுலேயும் ஏகப்பட்ட டிசைன் வந்துருந்துச்சு புதுசாக. நிறைய வந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வாட்டி போகிறப்பையும் ஒரு ஒரு டிசைன் மாறி மாறி வந்துக்கிட்டே தான் இருக்குது. அவங்க பிரித்து காட்டுறாங்க பாருங்கள் ஒரு சாரீ.
பல்லு ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபுல்லாகவே கலம்காரி பிரிண்ட்டு தான். பல்லுவில் வந்து உங்களுக்கு கலர் வந்து கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸுமே பாருங்கள், கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. பல்லு கலருக்கு தான் நமக்கு ப்ளவுஸும் வருது. உடம்பு ஃபுல்லாக பிளாக்கில் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்கம்மா. கீழே வந்து ஒரு நல்ல ஒரு மெலிசான பார்ட்ரு கொடுத்து நமக்கு நல்லா சாரீ வந்து கட்டினா கொஞ்சம் நல்லா ஒரு லுக்காக நல்லாயிருக்கும். இந்த இன்ஸ்டாகிராம் சாரீ செக்ஷன்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி சாரீஸ் வச்சுருக்காங்கம்மா. ஏகப்பட்ட சாரீஸ் பாருங்கள், புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்குது நமக்கு மாடல்ஸு. இதுவுமே நமக்கு டோலா சில்கோட சேர்ந்தது தாம்மா. இதுவுமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே செக்குடுமா, சாஃப்டாக இருக்குது. இதுவுமே நமக்கு நல்லா ஒரு பாசிப்பயிறு பச்சையில் வந்து பார்ட்ரு கொடுத்து பிங்க்கில் வந்து சாரீ கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு 660 ரூபாய் தாம்மா. இது பார்த்திங்கன்னா டார்க் க்ரீனில் வந்து மஸ்டர்ட் கலர் உங்களுக்கு பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், நல்ல ஒரு காப்பி தூள் கலருக்கு ஆனந்தா ப்ளூ பாருங்கள், லைட் ப்ளூ பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. வயலட்டுக்கு கொஞ்சம் டார்க் க்ரீனில் வந்து நமக்கு பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. ரெட்டுக்கு வந்து எல்லோ. ஓகே, நன்றி, வணக்கம்மா.